கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் 102:1. கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும், என் கூப்பிடுதல் உம்மிடத்தில் சேர்வதாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஆண்டவர்கிட்ட பேசணும். ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேளுங்கப்பா, நான் உம்மை கூப்பிடுற நாளில் எனக்கு உத்தரவு கொடுங்க ஆண்டவரே. என்னுடைய வாயின் வார்த்தைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா, என் விண்ணப்பத்துக்கு செவி கொடும், பதில் கொடுங்க ஆண்டவரே என்று சொல்லி விண்ணப்பம் பண்ணி ஜெபிக்கணும். ஜெபத்தில் உறுதியாய் தேவனுடைய கரத்துக்குள்ளே உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. இந்த தினத்தில் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். என் ஆபத்து நாளிலே உமது முகத்தை எனக்கு மறையாதையும். எனக்கு பிரச்சனை வரும்போது ஆண்டவரே உங்களுடைய முகத்தை எனக்கு மறைச்சிடாதீங்கப்பா, உமது செவியை என்னிடத்தில் சாயும், நீங்கள் காது கொடுத்து என்னோடய ஜெபத்தை கேளுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கணும். நான் கூப்பிடுகிற நாளிலே எனக்கு தீவிரமாக உத்தரவு அருளி செய்யுங்கப்பா. நான் உம்மை நோக்கி பார்க்கும்போது எனக்கு தீவிரமாக சீக்கிரமாக வந்து எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு பதில் கொடுங்க, ஏன்னா நான் உம்மிடத்தில் நான் காத்து கொண்டிருக்கிறேன், என்னை விண்ணப்பத்தை கேளு ஆண்டவரே என்று சொல்லி இன்றைக்கி ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கார். நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் செய்வாரா செய்ய மாட்டாரா? கட்டாயம் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் இந்த நாளில் கர்த்தர் செய்வாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.